திருப்பூர் மாநகராட்சியில் கவுன்சிலர் உறவினர் தூய்மை பணியாளர்களை கீழ்த்தரமாக பேசி அடிக்க முயன்றதால் கவுன்சிலர் உறவினர் மோகன் மற்றும் கூட்டாளிகள் மீது PCR வழக்கு பதிய கோரி தூய்மை பணியாளர்கள் வடக்கு காவல் நிலையத்தில் முற்றுகை. திருப்பூர் மாநகராட்சி 30வது வார்டு கவுன்சிலர் புஷ்பலதா தங்கவேல் அவர்களின் கணவர் தங்கவேலின் அக்கா மகன் மோகன் என்பவர் 30வது வார்டு தூய்மை பணியாளர்களை மற்றும் வாகன டிரைவரை பணி செய்ய விடாமல் தடுத்து மிகவும் கீழ்த்தரமாக பேசியதாகவும் அடிக்க முற்பட்டதாக கூறி மோகன் மற்றும் அவருடன் இருந்த நபர்கள் மீது PCR வழக்கு பதிவு செய்ய கோரி தூய்மை பணியாளர்கள் திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் முற்றுகை. இதுகுறித்து தூய்மை பணியாளர்கள் கூறியதாவது: 30வது வார்டில் தொடர்ந்து பலமுறை கவுன்சிலரின் உறவினர் மோகன் என்பவர் தங்களை கீழ்த்தரமாக பேசுவதும் அடிக்கும் முற்படுவதும் தொடர்பு கதையாக உள்ளது. பணியை நிம்மதியாக செய்ய விடாமல் தடை செய்வதாகவும் மோகன் உத்தரவின் பணிகளை மட்டுமே செய்ய வேண்டும் என கட்டாயப்படுத்துவதாகவும் கூறினார். இன்று காலை கவுன்சிலர் உறவினர் மோகன் மற்றும் அவருடன் வந்த நபர்கள் தங்களை ரொம்ப அசிங்கமாக பேசி அடிக்க முற்பட்டதால் தொடர்ந்து பணியாற்ற பயமாக இருப்பதாகவும் காவல்துறையினர் 30வது வார்டு கவுன்சிலர் புஷ்பலதா தங்கவேலின் உறவினர் மோகன் மற்றும் கூட்டாளிகள் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தங்களை அச்சுறுத்தலிலிருந்து நிரந்தரமாக பாதுகாக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கூறினார்.
நான் வந்து சங்கத்தில் ஊடக பிரிவு பொது பொறுப்பாளராக இருக்கேன். இப்போ SC ST வார்டு இப்போ நாங்கள் PCR case போட வந்திருக்கோம். 30ஆம் வார்டில் வேலை செய்கிற எங்கள் டிரைவர் தூய்மை பணியாளர் அவர் கிட்டத்தட்ட கடந்த ஒரு 2-3 மாதம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. வேலை செய்யும்போது வந்து தகாத வார்த்தையில் பேசுறது, கட்சிக்காரங்க தூண்டுதல் பேரில் அவங்க கண்டபடி பேசுறது, வேற அந்த கட்சிக்காரங்க சொந்தக்காரங்களே வந்து மிரட்டுறது, இதை செய்யலையா அதை செய்யலையா என்ன மயிரப்படுங்கனியா அப்படின்னு தேவையில்ல சொல்லுது. இப்போன்னு இல்லை, ரொம்ப வருஷமாவே அந்த வார்டில் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்போ எல்லாம் நாங்கள் பொறுத்து போய் ரொம்ப பொறுத்து போய் பொறுத்து போய் எங்களால் முடியாமல் இப்போ நேராக கேஸ் கொடுக்கலாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு நேற்று இல்லைங்க. என்ன டிரைவர் பார்க்கும்போது அவங்க கஷ்டப்படுற குடும்பம், ஏன் இன்னைக்கு வந்தால் தான் அவங்களுக்கு சோறு.
சரி சார், நம்மளுக்கு வந்து பயப்பட்டுட்டு நம்ம மேலே வரோம் சார். அவர் நமக்கு தெரியாத அவர் கவுன்சிலர் பேர் அவர் சொந்தக்காரருக்கு வந்து கேட்டு சத்தம் போட்டுட்டு இருக்கா. வேலையை செய்ய முடியல பயந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வேலையை செஞ்சுட்டு அதுதான் ஒருத்தர் நமக்கு மேலே வர சார் போட்டு போய் எடுத்துகிட்டு இருக்க சார். எல்லோரும் வேலையை செய்ய மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன், எல்லாம் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கான்ற சார். வேலை சேர்ந்த போய் வேலை செய்ய மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன் சார்.
வார்டு 30 வருங்க சார். SWMSல டிரைவராக வேலை செய்கிறேங்க. ரெகுலர் 2 மாதமாக எங்களுக்கு வந்து இந்த வார்டு கவுன்சிலரோட மச்சான் வந்து குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கிறாருங்க. குப்பை வேலை செய்கிறதா என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியலிங்க. தேவையில்லாத தகாத வார்த்தையில் பேசுகிறதுங்க. எஸ்சிங்கிறனால எல்லாம் எல்லாத்தையும் கண்டபடியாக வார்த்தை பேசிட்டு இருக்கிறாருங்க. இதெல்லாம் அவங்களே மன உளைச்சலாகி நான் வேலைக்கே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் நாங்களே ஒரு வேளை கூலிக்கு தான் வேலை செய்கிறோங்க. மத்தியானம் வரைக்கும் ஏதோ அஞ்சோ பத்தோ ஏதோ அந்த மாதிரி தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அவங்கள போய் தேவையில்லாமல் கண்டபடியே வார்த்தை அடிக்க வராங்க. இன்றைக்கி என்னை வந்து என்ன டிரைவர் என்ன நீ பெரியவனா அப்படின்னு சொல்லி நாங்கள் அடிக்க வராங்க. நான் என்ன சார் பண்ண முடியும்?
யாரு?
நானும் கூலிக்கு தான் சார் வேலை செய்கிறேன்.
யார்?
இந்த பேர் மோகனோட மச்சனுங்க, கவுன்சிலரோட மச்சனுங்க. அவனோட பாயின்னு ஒரு ஆள் இருப்பாங்க, அவன் அப்புறம் அந்த கார்த்தி பிறப்பு, அவங்க 4 பேருமே சேர்ந்து வராங்க. அந்த டிரைவர் எல்லாம் அவங்களையும் அது கண்டபடியாக வார்த்தை.
கவுன்சிலர் பேர் என்ன பேரு?
என்ன சார்?
கவுன்சிலர்
கவுன்சிலர் பேர் 30ஆ வார்டுங்க. கவுன்சிலர் பேர் எனக்கு சரியாக தெரியல.
கவுன்சிலர் பேர் தெரியாது சார், மச்சான் தான் பாட்டு இருக்காரு.
அவங்க மச்சான் தான் தேவையில்லாம உள்ள வந்து நம்ம மோகனுங்க.
மச்சான் பேரு மோகன். அடிச்சாரா அடிக்க வந்தாரா?
அவங்களோட ஆளுங்க அடிக்க வந்தாங்க.